Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஓட ஜனவரி மாதம் முதல் மாதம் வரக்கூடிய முதல் சஷ்டி என்னைக்கு வருதுன்றதை பார்க்க போகிறோம். இன்னும் 2 நாட்களில் வருது. இந்த சஷ்டி விரதம் வந்து எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 5ஆம் தேதி வருது. இன்னும் 2 நாளில் இந்த சஷ்டி வந்து வருது. ஸோ இந்த ஜனவரி 5 தான் பார்த்திங்கன்னா முதல் சஷ்டி. ஸோ முடிஞ்ச அளவு இந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இருங்க. சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிச்சிட்டா வருஷம் ஃபுல்லாக அது இருக்கணுமா, இல்லைன்னா நம்ம எதை நினச்சி அந்த சஷ்டி விரதம் இருக்கணுமோ அது நடக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எல்லா மாதமும் இருக்கணுமா நிறைய பேருக்கு டவுட் வருது. அப்படி கிடையாது. சஷ்டி விரதம் அப்படின்றது நம்ம மனசார நம்ம எத்தனை தடவை இருக்கிறது அது நம்ம விருப்பம். நீங்கள் ஒரு தடவை இருக்கலாம், 2 தடவை இருக்கலாம், 3 மாதம் இருக்கலாம், இல்லை இப்போ இந்த ஒரு மாதம் இருந்துட்டு அடுத்து 4-5 மாதம் கழித்து கூட இருக்கலாம். ஸோ சஷ்டி விரதம் அப்படின்றது முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம்தான். மாதம் மாதம் இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மனசு உள்ளுணர்வு வந்து உங்களுக்கு ஆசையாக இருக்குது, முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மாதம் ஃபுல்லாக வரக்கூடிய சஷ்டியில் வந்து இருக்கிறதும் ரொம்ப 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 நல்லது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கணும் அப்படின்னா, பொதுவாக சஷ்டி விரதம் வந்து காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்கு வரைக்கும் இருக்கணும் அப்படின்றது முறை. பட் அவ்வளோ சீக்கிரம் எல்லாராலையும் ஆரம்பிக்க முடியாதுல்ல. ஸோ முடிஞ்ச அளவு காலையில் அது வந்து எத்தனை மணின்னு நம்ம ஒரு 9 மணிக்குள்ளே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே காலையில் ஆரம்பித்து ஈவினிங் 5-6 மணி வரைக்கும் சஷ்டி விரதம் இருக்கணும். காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு முருகருக்கு வந்து ஏதாவது பால் பழம் ஏதாவது ஒன்று வச்சு சாமி கும்பிட்டுட்டு விளக்கு பொருதி நான் இதுக்காக தான் சஷ்டி விரதம் வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு அந்த நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும், தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, தண்ணி நிறையா குடிக்கணும். ஈவினிங் வந்து விரதத்தை முடிக்கும்போது சாமிக்கு எதையாவது படையல் வச்சு இல்லைன்னா நெய்வேத்தியம் வீட்டில் செஞ்சதை வச்சு சாமி கும்பிட்டு விரதம் வந்து முடிச்சுக்கணும். சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைப்பில் இருக்குது. வெறும் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு குடிக்கிறது ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் விரதம்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் பால் காலையில் வச்சு சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு அந்த பாலை வந்து நம்ம குடிச்சிக்கலாம் விரதம் இருக்கும்போது. அதுக்கப்புறம் பழம் அதே மாதிரி காலையில் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்ட பழத்தை வந்து வாழைப்பழமோ ஆப்பிளோ சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேளை மட்டும் ஃபுட் எடுத்துக்கலாம். அதாவது காலையில் இல்லை மத்தியானம் ஒரு பேருக்கு மைல்டாக கொஞ்சமாக ஃபுட்டு எடுத்துகிட்டு நீங்கள் மற்ற நேரம் ஃபுல்லாக வேறு எதுவும் சாப்பிடாமல் இருக்கணும். சஷ்டி விரதம் இருக்கும்போது ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எதுவுமே எடுக்கக்கூடாது. பால்னால் அந்த பால் மட்டும் எடுங்க, பழம்னா பழம் மட்டும் எடுங்க. பால் பழமும் எடுத்துகிட்டு மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்றேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. புதுசாக வர்றவங்களுக்கு இந்த டவுட்ஸ்லாம் வரும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். இல்லைனா ஒரு இளநீர் வாங்கி காலையில் சாமி கும்பிடும்போது அந்த இளநீரை சாமிகிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அந்த இளநீரை நீங்கள் இடையில வந்து உங்களுக்கு பசிக்கும் போது குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டைப்பில் வந்து விரதம் இருக்குது. பீரியட்ஸ் அப்போ விரதம் இருக்கலாமானா முதல் 3 நாள் விரதம் இருக்காதீங்க, 4, 5வது நாளில் விரதம் இருங்க. அதே மாதிரி பீரியட்ஸ் அப்போ நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா சாமி வந்து பூஜை கும்பிட்றது, அதாவது விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்றத வீட்டில் இருக்க வேறு யாராவது பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் மனசுலேருந்து வேண்டிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதா இருக்கீங்க அப்படின்னா பால் பழ விரதம் வந்து இருக்கிறது நல்லது. ஒரு டம்ளர் பால், ஏதாவது ஒரு பழம். ஏன்னா நீங்கள் மாத்திரை மருந்து எடுக்கும்போது நீங்கள் பால் பழம் எடுத்துகிட்டு இருக்கலாம் ஆஃப்டர் ஓவுலேஷன் நாள் தள்ளி போகும்போது.
அதே மாதிரியே அந்த சஷ்டி விரதம் இருக்கிற அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெமிடி எடுக்காதீங்க. அதாவது வெந்தய tea, clove water, seed cycling, கலர்ச்சிக்காய் இந்த மாதிரி ஒரு ரெமிடியை வந்து ஸ்கிப் பண்ணிடணும். ஏன்னா ரெமிடி எடுக்கும்போது நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்திங்கன்னா தான் அது நல்லா வேலை செய்யும். சரியான உணவுகள் எடுக்காத போது ரெமிடி எடுத்திங்கன்னா வயிறு உங்களுக்கு ஒத்துக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. சஷ்டி விரதம் மனசார இருங்க. நீங்கள் எதை நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கணும்னு நானும் மனசில் நினச்சிக்கிறேன். என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.